தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தானே நன்னானே நன்னாம்.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஹே.
தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தான நன்னே நன்னண்ணா அண்ணாம்.
செய்யார் அன்றாடும் மனிதின் நண்போலம் ஆயிரம் பேர் தோளாருடா.
ஹே.
நானாட்டம் ஆடச் சென்றேன் அம்மா, அங்கொரு அதிசயமே கண்டேன் அம்மா.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஹே.
தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தான நன்னே நன்னண்ணா அண்ணாம்.
ஆடா என்ன கண்ட என் மகனே, நல்ல எந்த நிடம் சொல்லும் அடா.
ஹே.
ஆடா எந்த நிடம் சொல்லும் அடா, நல்ல இன்பமுள்ள பாலகனே.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஹே.
தன்னம் தானே நானே நன்னாம் தன்னம் தான நன்னே நன்னண்ணா அண்ணாம்.
செய்யார் மாமன்மாரே தந்ததோரே அம்மா மாணிக்க தேரோட்டி.
அப்படி.
நாம் மைந்தன் விளையாடும் போதே ஒருவன் மரத்தேரை மோதல் விட்டான்.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஹே.
தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தான நன்னே நன்னண்ணா அண்ணாம்.
ஆடா உடைந்தாதாள் என்று சொல்லி நல்ல உதசனம் பேசினார்கள்.
ஹே.
அதே உதசனம் பேசிட்டுமே அடா குத்தமேயலின் மகனே.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஹ.
தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தான நன்னே நன்னண்ணா அண்ணாம்.
ஆடா தங்கத்தாலே தேரோட்டி அம்மா தலையில் விளையாடும் போது அந்த தாரணி எல்லோரும் வந்தேரே எந்த தங்கத்தேர் மோதி விட்டான்.
அப்படியே. செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஹே.
தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தான நன்னே நன்னண்ணா அண்ணாம்.
அடம் மரகதத்தல் தேருரட்டி அம்மம்மைந்தனுடன் நானாடி.
ஹே.
அந்த மற்றொரு வந்தேரே எல்லாம் நல்ல எந்த தேர் மோதி விட்டான்.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஹே.
தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தான நன்னே நன்னண்ணா அண்ணாம்.
செய்யார் வெள்ளியினால் தேரோட்டி அம்மா விமலன் விளையாடும் போது அங்க வீதியில் சிறுவாளாரே எந்தன் வெள்ளி தேர் மோதி விட்டான்.
ஹே. செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஹே.
தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தான நன்னே நன்னன்னா அண்ணா.
செய்யார் வாடி விளையாடுவதுக்கு எனக்கும் பவளரதம் வேணும் அம்மா.
அப்படி.
அங்கே பவளரதம் வேணும் அம்மா, தாயே பசுங்கொடி அள்ளி மாதே.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஹே.
தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தான நன்னே நன்னன்னா அண்ணா.
செய்யா நின்று விளையாடுவதுக்கு எனக்கு நீலரதம் வேணும் அம்மா.
அப்படி.
அங்கே நீலரதம் வேணும் அம்மா, நல்லா நிச்சயம் அள்ளி மாதே.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஹே.
தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தான நன்னே நன்னன்னா அண்ணாம்.
செய்யார் வாடி விளையாடுவதுக்கு எனக்கும் பவளரதம் வேணும் அம்மா.
அப்படி.
அங்கே பவளரதம் வேணும் அம்மா, தாயே பசுங்கொடி அள்ளி மாதே.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஹே.
தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தான நன்னே நன்னன்னா அண்ணாம்.
அட பாண்டியன் நாட்டிலதான் அட பயிரில்லப்ப வளராத.
ஹே.
அடம் பயிரில்லப்ப வளராதோ நீயும் பழகனே கேட்கலாமா.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஹே.
தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தான நன்னே நன்னன்னா அண்ணாம்.
செய்யா வாரி நெல் சிறந்ததோரே எங்க அம்மா பவளம் பெரியதென்றே.
ஹே.
அம்மா பவளம் பெரியதென்றே நான் பழகனே கேட்டேன் அம்மா.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஹே.
தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தான நன்னே நன்னன்னா அண்ணாம்.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னா.
ஹே.
தன்னம் தானா நன்னானே நன்னார் தன்னம் தான நன்னே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நன்னார் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஹே.
தன்னம் தானே நானே நன்னார் தன்னம் தான நன்னே நன்னன்னா அண்ணாம்.
தாந்தையா.
தத்தித்தோம் தகதிகதோம் தாதா தையத் தையத்தோம் தை.